திருவேங்கடத்தில் மது மற்றும் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே திருவேங்கடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வைத்து மது மற்றும் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னரசு தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குருவிக்குளம் சுகாதாரத்துறை ஆய்வாளர் குருமூர்த்தி, திருவேங்கடம் தலைமை காவலர் மலையாண்டி, பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் வேலுசாமி, அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் திருப்பதி மற்றும் முனிராஜ், ஓவிய ஆசிரியர் மாரியப்பன் உள்ளிட்ட ஏராளமான ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பயன்படுத்துவதனால் மாசுபடுவதிலிருந்து எனது சுற்றுச்சூழலை பாதுகாக்க பங்களிப்பேன் என்றும் உறுதியளிக்கிறேன்.
Tobacco Day, No Tobacco Pledge. On this occasion of World No Tobacco Day, I shall never smoke and consume any type of tobacco products in my life and also motivate my family and acquaintances to not to smoke.
இந்த டொபாக்கோ பிளட்ஜ், சரிங்களா? அதனால மாணவர்களாகிய நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்க பக்கத்து வீட்டுல, உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது புகையிலை போடுறாங்க, மூக்குப்பொடி போடுறாங்க, இல்ல உங்களுக்கு நண்பர்கள் யாராவது தெரிஞ்சவங்க சிகரெட் பழக்கம் இருக்கு அப்படின்னா பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனையை கூட கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா எங்கிட்ட வந்து.